ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சின்ன பையன் இருந்தான். எந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஊருக்கே சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினப்பான். என்னங்க, நம்ம பொண்ணு இப்படி சொல்லாமல் கொல்லாமல் நம்மளை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஊரில் தெரிஞ்சுனா எவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க. இவ ஏன் தான் அப்படி பண்ணாலோ. இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணுங்க. ஊருக்குள்ளே தெரிஞ்சா நம்மளை எவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க.
நான் சொல்கிறத கேளுமா, வெளியே யாருக்கிட்டையும் இதை பற்றி நம்ம சொல்ல வேணாம். பொண்ணு எங்கன்னு கேட்டால் அவ வெளிநாட்டில் போய் படிக்க போயிட்டா, நம்ம அனுப்பி வச்சுட்டோன்னு சொல்லிடு. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகும் வர்றதுக்குன்னு சொல்லிடு. அதுக்குள்ளே இங்கே இருக்கவங்களாம் அந்த விஷயத்தை பற்றி மறந்துடுவாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறது? நான் தான் கேட்டுட்டேனே. இப்போவே போய் உங்களை சொல்லி டமார் அடித்து அழ வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு அந்த பையன் ஊர் பூரா அந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சான். ஏ பாட்டி, உனக்கு விஷயம் தெரியாதா? நம்ம அலம்பு பாட்டி இருக்குதுல்ல, அதோட மக ஊரை விட்டு யார் கூடயோ ஓடி போயிருச்சாம்மா. கூடயே சுற்றிக்கிட்டு இருப்ப, இது கூட உனக்கெல்லாம் தெரியலையா? அலம்பு பாட்டி யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேணாம்னு சொல்லுச்சு. நீ போய் என்னன்னு விசாரி, பாவம்ல அவங்க.
அப்படியா? அந்த சிரிக்கி மவ என்கிட்ட கூட சொல்லலை, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவா. இந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டா பத்தியா? நல்ல வேளை நீயாச்சும் வந்து சொன்னியே. இரு இரு, என் ஃப்ரெண்டு 4 பேர் இருக்காளுக, அவள்கள்ட்டையும் சொல்லிட்டு அவளுகளையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். ஏ பாத்திமா, பாத்திமா இங்கே வாடி. ஏ பாத்திமா, ஏ பாத்திமா, அலமுவோட மக ஓடி போயிட்டாளாம்ல, வா போய் விசாரிச்சுட்டு வருவேன். கூடவே சாந்தி லதாவையும் கூப்பிட்டுட்டு வா, அவங்க 2 பேரையும் கூட்டிட்டு போயிட்டு வருவோம். யாருக்கு தெரியலன்னா சொல்லி கூட்டிட்டு வாடி, போய் என்னன்னு விசாரிப்போம் வீட்டில், வா.
இந்தா உடனே போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்க்கா, நீங்கள் முன்னாடி போங்க. அப்பா, ஒரு வழியா எல்லாத்தையும் டமார் அடிச்சாச்சு. இன்னும் அந்த கிழவியும் கிழவனும் எப்படி மறப்பாங்கன்னு நானும் பார்க்குறேன். இந்த ஊருக்கே நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இவங்க 2 பேரும் தான் இந்த ஊருக்கே சொல்கிற ஆளுங்க. முக்கியமான ஆளுங்கக்கிட்டேயே நம்ம சொல்லிட்டோம், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் இவங்க எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க. சரி, நம்ம அடுத்த பிரச்சனை ஏதாவது இருக்கான்னு போய் பார்ப்போம். இதுவும் ஒரு வகையில் டைம் பாஸாக தான் இருக்குது. அலமுமா, அலமுமா, எந்திரிங்க. என்னடி, நானே முடியாதோட படுத்திருக்கேன், இப்போ வந்து என்னை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஏண்டி எல்லாம் தெரியாத மாதிரி கேட்காத. உன் மக தான் ஓடி போயிட்டாலாமே. உங்கள் மக நல்லா இருக்கப்பெல்லாம் என்கிட்ட வந்து அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லுவ, இப்போ ஓடி போயிட்டதுமே இதை மட்டும் மறைச்சிட்ட. எப்படி ஓடி போனா? பையன் நல்ல பையனா என்ன? எதுவும் குரங்கு கையில் பூ மாலையை கொடுத்த மாதிரி எவனாவது அசிங்கமானவன் தூக்கிட்டு போயிட்டானா? சொல்லுடி, என்னாச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு யார் இதெல்லாம் சொன்னது சொல்லுங்க.
அந்த லட்சுமி மையன் இருக்கான்ல, அவன் இங்கிட்டு போனானாம்மா, அவன் தான் நீ பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு வந்தேன். எங்கள்கிட்ட அதான் சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க, அவங்க பாவம் அப்படின்னு சொல்ல சொன்னேன். அதான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன்.
அந்த பையனுக்கு வர வர திமிரு அதிகமாக போய்க்கிட்டே இருக்குது. மற்றவங்க விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்லி சண்டை மூட்டி விடுறதுலேயே தான் இருக்கிறோம். அவங்க வீட்டு பிரச்சனையாக இருந்தால் நம்ம வெளியே சொன்னால் என்ன பேச்சு பேசுவாங்க. இப்போ நம்ம பிரச்சனையை போய் ஊர் பூரா டமார் அடிச்சிருக்கான். நாளைக்கு போகிறேன் அந்த பையன் வீட்டுக்கு. அடியே லாவணியா, அடியே லாவணியா, உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரையெல்லாம் இருக்குதாமே, நான் கொஞ்சம் பறிச்சுட்டு போகிறேன்டி. இது சாப்பிட்டா நல்லா ரத்தம் ஊறுமாமே, பறிச்சுட்டு போகிறேன். அதுக்கு என்னக்கா, தாராளமாக பறிச்சுட்டு போங்க, கொஞ்சம் சீக்கிரமாக பறிச்சுட்டு போங்க. சரி, 5 நிமிஷம்தான். தாடி, உன்னை எப்பவுமே வீட்டை சாத்தி வைன்னு சொல்லியிருக்கேன்ல, கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ளே வருது பாரு. இந்த அம்மா இன்னும் 2 மணி நேரத்துக்கு இடையில இந்த இடத்துக்கு விட்டு போகவே போகாது. 4 கீரைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா மரத்தையே மொட்டை மரமாக ஆக்கிட்டு போகுதா இல்லையான்னு பாரு. போய் சாத்து மொத. சாரிங்கம்மா, இனிமேல் நான் சரியாக கேட்டை சாத்தி வச்சிட்றேன், யாரையும் உள்ளே விட மாட்டேன். உள்ளே விட்டால் அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லி வெளியவே அனுப்பிடுறேன். இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். இவங்க பேசுறதெல்லாம் அப்படியே அதை ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்தான். ஓஹோ, இங்கவும் பிரச்சனையா? இரு, நீ பேசினதெல்லாம் அந்த அக்காட்ட போய் சொல்லி வந்து பிரச்சனையை மூட்டி விட்ற இரு. அக்கா அக்கா, கீரையா பறிச்சுக்கிட்டு இருக்க? நான் சொல்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு கேளு. கீரை அதுக்கப்புறம் பறிக்கலாம். நீ இப்போ வந்தேல ஒருத்தவங்க வீட்டிலேருந்து கேட்டு திறந்துருந்தா நாய் உள்ளே வர்ற மாதிரி வந்துடுறீங்களாம். அப்புறம் இந்த மரத்தில் இருக்க மொத்த கீரையும் பறிச்சுட்டு போயிடுறீங்களாம்மா. இனிமேல் வந்தால் விளக்கு மத்தால அடிப்பேன்னு சொல்லுச்சு. என்னது அப்படியா சொன்னா அந்த சிரிக்கி மவ? இவ கீரை பெரிய உலகத்தில் இல்லாத கீரை. நீ விளக்க மத்த எடுத்துட்டு போய் நீயும் 4 சாத்து சாத்துக்கா, அப்பதான் அவ அடங்குவா. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்னைய விளக்க மத்தல அடிப்பேன்லாம் சொல்லியிருப்ப. இரு நான் வர்றேன். நான் எப்படி உன்னைய சொன்னேன்? நீ கீரை பறிச்சு வந்ததே தப்பு. ஏய் நீ என்னை பற்றி பேசாதடி, உனக்கு என்ன தைரியம்? 2 பேத்துக்கும் சண்டை மூட்டி விட்டு அவன் கிளம்பிட்டான். அப்பா, ஒரு வழியாக 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம வந்த வேலை முடிஞ்சு போவோம். அடுத்த நாள் அவங்க வீட்டு முன்னாடி எல்லாமே வந்து அவங்க அம்மாட்ட குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சோகமாக இருந்தாங்க. இருங்க, மன்னிச்சிருங்க, இனிமேல் என் பையன் இந்த மாதிரி பண்ண மாட்டான். அப்படி பண்ணானா நான் பொறுப்பு. இங்கேருந்து போங்க தயவு செஞ்சு. இந்த பையன் இப்படி ஊர் வம்பெல்லாம் இழுத்துட்டு வரானே, என்னதான் பண்ணுறது? பேசாமல் இவனை சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போவோம், அவர் தான் சரியான வழியை சொல்லுவார் அப்படின்னு அவ சாமியார்ட்ட அவன் மகனை கூட்டிகிட்டு போனான். அங்கே போய் அந்த சாமியார்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னான். இப்படி ஊரில் அங்கே இருக்க பிரச்சனை இங்கே சொல்கிறது, இங்கே இருக்க பிரச்சனை அங்கே சொல்கிறது, இப்படிமா பண்ணிக்கிட்டு இருக்கா சாமி. எல்லாரும் நேற்று வீட்டில் சண்டைக்கு வந்துட்டாங்க. இந்த என்னதான் பண்ணுறதுனே தெரியல இவனை வச்சுட்டு. இந்த பையன்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், புத்திமதி சொன்னாலும் இந்த பையன் கேட்க மாட்டேங்கிறான். நீங்கள் தான் இவனை எப்படியாவது நல்வழிப்படுத்தணும்.
நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்கம்மா.
இங்கே பாரு தம்பி, நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அதை நல்லா கேளு. நீயும் உங்கள் அம்மாவும் ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறீங்க. ட்ரெயின் வர லேட் ஆயிடுச்சு. அப்போ அங்கேயே படுத்து தூங்குறீங்க. அப்போ உங்கள் அம்மாவோட சேலை ஒதுங்கி இருக்கு. அப்போ நீ அந்த சேலையை இழுத்து மூடணும்னு நினப்பியா, அந்த சேலை ஒதுங்கி இருக்கிறத பார்த்து சிரிக்கணும்னு நினைப்பியா? சொல்லு.
இது என்ன முட்டாளான கேள்வி? எங்கள் அம்மாவோட சேலையை நான் இழுத்து மூடி அவங்க மானத்தை காப்பாற்றணும் தான் நினப்பேன். எங்கள் அம்மாவை பார்த்து சிரிப்பேனா நான்? அப்படி சிரிச்சேன்னா என்னை விட முட்டாள் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பாசம்.
சரிப்பா, அப்படி பார்த்தா நீ எல்லாத்தோட பிரச்சனையும் வெளியே சொல்லி சொல்லி சிரிக்கிறியே, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சுப்பாரு. உங்கள் வீடுன்னு வர்றப்ப அந்த மானத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிற, மற்றவங்க வீடுன்னு வர்றப்ப அதை கொண்டு போய் வெளியே சொல்லணும்னு நினைக்கிற. இப்போ உங்கள் அம்மா சேலை விழுங்குனதை பார்த்து எல்லாரும் அங்கே இருக்கவங்களாம் சிரிக்கிறாங்க. அப்போ உனக்கு எப்படி இருக்கும்? அப்போ ஊரில் இருக்கவங்களுக்கும் அப்படி தானப்பா இருக்கும்.
மன்னிச்சிருங்கய்யா, நான் இது நாள் வரைக்கும் சுயநலமாகவே யோசிச்சுட்டேன். நீங்கள் சொன்ன கருத்து எனக்கு ரொம்ப புரிஞ்சது. இனிமேல் யாரோட கஷ்டத்துலையும் நான் தலையிடவும் மாட்டேன், யாரோட கஷ்டத்தையும் வெளியே சொல்லவும் மாட்டேன். இந்த தப்பை இனிமேல் பண்ண மாட்டேயா, மன்னிச்சிருங்க.